வட்டக்கழக செயலாளராக, நகர கழக செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக, எம்எல்ஏ மந்திரியாக, எம்பியாக படிப்படியாக உருவாக்கி இன்றைக்கு அரசியல் சாங்கியத்தை கரைத்து குடித்திருக்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நம்மை முதலமைச்சராக தேவையில்லாத திட்டங்களை அறிவித்து மக்களை செத்து சுண்ணாம்பாக்கி கொண்டிருக்கின்றார்கள். நீதி வரி ஏற்றப்பட்டது, கழிவு நீர் வரி ஏற்றப்பட்டது, வீட்டு வரி ஏற்றப்பட்டது, வீட்டுடைய சொத்து வரி ஏற்றப்பட்டது, பஸ் கட்டணம் உயர்வு ஏற்றப்பட்டது, விலைவாசி விலை ஏற்றப்பட்டது, அரிசி விலை ஏற்றப்பட்டது, பூண்டு விலை ஏற்றப்பட்டது, எண்ணெய் விலை ஏற்றப்பட்டது, தனியா விலை ஏற்றப்பட்டது. பெண்கள் சமைக்கின்ற அத்தனை பொருட்களும் விலைவாசியை ஏற்றிவிட்டு இருக்கு ஆயிரம் ரூபாய் தர. ஆனால் கண்ட நாயெல்லாம் கண்டு கசுமானமெல்லாம் குலைக்க ஆரம்பித்திருக்கிறது. இந்த இயக்கம் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஆட்சி ஆண்டிருக்கின்றது. மிகப்பெரிய இயக்கம். இந்த இயக்கத்தை அசைக்கவோ ஆட்டவோ எடுக்கவோ எந்த கொம்பாதி கொம்பனாலும் முடியாது என்பதை நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கின்றேன். மக்களால் நான், மக்களுக்காகவே நான், உங்களால் நான், உங்களுக்காகவே நான் என்று தமிழகத்தை சூழலித்து ஏழைகள் சிரிப்பிலே இறைவனை காண்போம் என்று சொல்லுவார்களே, அதை போல மக்களுக்காக ஆட்சி நடத்திய நம்முடைய புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இருக்கும் திசையை நோக்கி என்னுடைய பணிவான வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு, கழகத்துடைய நிரந்தர பொதுச் செயலாளரும் முன்னாள் தமிழகத்துடைய முதலமைச்சரும் சட்டமன்றத்துடைய எதிர்க்கட்சி தலைவராக விளங்கக்கூடியிருக்கின்ற புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி அவருக்கு ஆணைக்கிழங்க இன்றைக்கு பட்டி தொட்டி எல்லாம், இன்று நகரத்திருக்கின்ற சந்து பொந்தெல்லாம் திருமண கூட்டங்களை அமைத்து மக்கள் மன்றத்திலே கருணாவுடைய முத்துவேல் கருணாவுடைய மகன் ஸ்டாலின் செய்கின்ற இந்த அலங்கோல ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். விரைவிலே இந்த ஆட்சியை அகற்றிவிட்டு தர்மத்தின் வாழ்வதனை சூதுகவும் மீண்டும் தர்மம் வெல்லுகின்ற அளவுக்கு மறைந்த மனித புனித தலைவன் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உடைய ஆட்சியும் மக்களால் நான், மக்களுக்காக நான் என்று வாழ்ந்து காட்டிய புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியும் நம்முடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி எடப்பாடி அவருடைய தலைமையை இறங்குவதற்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கழகத்துடைய நிர்வாகிகளும் தொண்டர்களும் இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களும் இன்றைக்கு ஆயத்தமாக ஆகிவிட்டார்கள். அந்த வகையில் தான் இந்த தெருமுனை கூட்டம் இன்றைக்கு இந்த பகுதியில் நடந்து வந்து கொண்டிருக்கின்றது. இன்றைக்கு திமுகவுடைய ஆட்சிக்கு பீடத்தை ஏறி மூன்றாண்டு காலம் ஆகிவிட்டது. இந்த மூன்றாண்டு காலத்திலே இந்த தமிழகத்துக்கு என்ன நன்மை செய்தார் என்பதை தங்கள் ஒருகணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஐநூத்தி சில்லற அறிக்கைகளை தேர்தலுடைய அறிக்கையாக மு க ஸ்டாலின் அவர்கள் மக்களிடம் வழங்கினார்கள். நமக்கு தெரிந்தது ஒரு ஐந்து ஆறு அறிக்கை தான். அந்த ஐந்தாறு அறிக்கை கூட சரி வழியாக செய்யப்படவில்லை. இன்றைக்கு எதுக்கு கேட்டாலும் நிதி பற்றாக்குறை இருக்கின்றது, நிதி பற்றாக்குறை இருக்கிறது என்று சொல்கிறார். நான் கேட்கின்றேன், தோப்பா வைத்துக் கொண்டு பலம் கொண்டு கொண்டிருக்கின்ற ஒரு பொம்மை முதலமைச்சர், ஒரு பொம்மையாக செயல்பட்டிருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களே, புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தமிழகத்திலே பொற்காலம் ஆட்சி தந்தார்கள். எத்தனை எத்தனை திட்டங்களை, எண்ணெடுத்த திட்டங்களை நாட்டு மக்களுக்காக அர்ப்பணித்த ஒரே தலைவி, தங்க தலைவி, புரட்சி தலைவி அம்மா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அதுக்கு பின்னாலே புரட்சி தலைவி மறைந்ததுக்கு பின்னாலே இந்த இயக்கத்தை யார் வழிநடத்தி செல்வார், யாராலே முடியும், யாராலே செயல்படுத்த முடியும் என்று சிந்தித்து பார்க்கின்ற போது தொலைநோக்கு பார்க்க தொலைநோக்கு பார்வையிலே வட்டக்கழக செயலாளராக, நகர கழக செயலாளராக, மாவட்ட கழக செயலாளராக, எம்எல்ஏயாக, மந்திரியாக, எம்பியாக படிப்படியாக உருவாக்கி இன்றைக்கு அரசியல் சாங்கியத்தை கரைத்து கொடுத்திருக்கின்ற ஒரே ஒப்பற்ற தலைவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அவர் நான்கு ஆண்டு காலம் ஆட்சி ஆண்டார். இதோ இன்னைக்கு ஆட்சி கலைஞ்சிடும், நாளைக்கு ஆட்சி கலைஞ்சிடும், இரண்டாவது அமாவாசைக்கு ஆட்சி கலைஞ்சிடும், மூன்றாவது அமாவாசைக்கு ஆட்சி கலைஞ்சிடும். அத்தனையும் முறியடித்து ஆட்சி இருக்கின்ற வரைக்கும் நாட்டு மக்களுக்காக உழைத்து தந்த ஒரே தலைவன் அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஆனால் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் வந்ததற்கு பின்னாலே தூக்கம் போய்விட்டது என்று புலம்பினார், தூக்கம் போய்விட்டது என்று புலம்பினார். ஆனால் எங்களுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடி ஆட்சி காலத்தில் எத்தனை சோதனைகள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை வன்முறைகள் செய்தார்கள். அத்தனையும் தாங்கி பிடித்து நான்கு ஆண்டு காலமாக தமிழகத்திலே பொற்கால ஆட்சி தந்தவர் அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எதுக்காக இதை கோட்டிட்டு காட்டுகிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு திமுக ஆட்சி எப்படி நடக்கின்றது?
எந்த அலங்கோலத்தில் நடக்கின்றது? புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தங்கமான திட்டங்களை தமிழகத்துக்கு தந்தார், வைரமான திட்டங்களை தமிழகத்துக்கு தந்தார், பொன்னான திட்டங்களை தமிழகத்துக்கு தந்தார், பொற்கால திட்டங்களை தமிழகத்துக்கு தந்தார். அத்தனை திட்டங்களையும் தூக்கி குப்பையிலே போட்டுவிட்டு இன்றைக்கு ஒரு ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொம்மை முதலமைச்சராக தேவையில்லாத திட்டங்களை அறிவித்து மக்களை செத்து சுண்ணாம்பாக்கி கொண்டிருக்கின்றார்கள். இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு தரேன் என்று சொன்னாய், சரி கொடுத்தாய், அதை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறதுக்கு முன்னாலே ஒரு குடும்பத்தின் தலையிலே பத்தாயிரம் ரூபாய் சுமையை வைத்து விட்டான் அந்த சண்டாள கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். குடிநீர் வரி ஏற்றப்பட்டது, கழிவு நீர் வரி ஏற்றப்பட்டது, வீட்டு வரி ஏற்றப்பட்டது, வீட்டுடைய சொத்து வரி ஏற்றப்பட்டது, பஸ் கட்டணம் உயர்வு ஏற்றப்பட்டது, விலைவாசி விலை ஏற்றப்பட்டது, அரிசி விலை ஏற்றப்பட்டது, பூண்டு விலை ஏற்றப்பட்டது, எண்ணெய் விலை ஏற்றப்பட்டது, தனியா விலை ஏற்றப்பட்டது. பெண்கள் சமைக்கின்ற அத்தனை பொருட்களும் விலைவாசியை ஏற்றிவிட்டு என்ன மயிருக்கு ஆயிரம் ரூபாய் தர, என்ன மயிருக்கு ஆயிரம் ரூபாய் தர, இத்தனை விலைவாசியும் ஏற்றாமல் நீ ஆயிரம் ரூபாய் கொடுத்த என்று சொன்னால் உன்னை போற்றலாம், புகழலாம், பாராட்டலாம். ஆனால் இத்தனை சுமைகளும் மக்கள் தலைமையை வைத்துவிட்டு இன்றைக்கு ஆயிரம் ரூபாய் வைத்து விட்டேன் என்று தம்பனம் அடித்துக் கொண்டிருக்கின்ற இந்த திமுக காரிகளுக்கா உங்கள் வாக்கு என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த திமுக ரவுடிகளுக்கா உங்கள் வாக்கு என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். ஊரடிச்சு உலையில போடுகின்ற இந்த திமுக கூட்டத்துக்கா உங்கள் வாக்கு என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டும். நண்பர்களே, எத்தனையோ மீடியாக்கள் இருக்கின்றது, நீங்கள் பார்க்கின்றீர்கள். எத்தனையோ தொலைக்காட்சி இருக்கின்றது, அத்தனையும் நீங்கள் பார்த்துக் கொண்டுதான் இருக்கிறீர்கள். ஆனாலும் இந்த தெருமுனை கூட்டம் என்பது நம்முடைய சம்பிரதாயம். இந்த தெருமுனை கூட்டம் என்பது மக்கள் மன்றத்தில் போய் எடுத்து சொல்ல வேண்டும். இந்த திமுகவுடைய மூன்றாண்டு ஆட்சியுடைய அலங்கோலத்தை நாம் தான் எடுத்து சொல்ல வேண்டும். திமுகவுடைய இன்றைக்கு ஒரு மிகப்பெரிய கம்பெனியாக உருவாகிவிட்டது. நான் முன்னே சொல்றதை போல ஒரு வட்ட செயலாக இருந்து இன்றைக்கு படிப்படியாக உயர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பொதுச் செயலாளர் ஆகியிருக்கார் என்று சொன்னால் அவருடைய வலிமையும் அவருடைய தைரியமும் அவருடைய துணிச்சலும் நீங்கள் பாராட்டப்பட வேண்டும். இது குடும்ப கட்சி அல்ல. திமுக மட்டும்தான் தலைவாக வேண்டும். கருணாநிதிக்கு பின்னாலே ஸ்டாலின் வர வேண்டும், ஸ்டாலினுக்கு பின்னாலே உதயநிதி ஸ்டாலின் வர வேண்டும், உதயநிதி ஸ்டாலினுக்கு பின்னாலே இன்பநிதி ஸ்டாலின் வர வேண்டும் என்று பட்டா எழுதி வைக்கவில்லை. இந்த இந்த இயக்கம் என்பது நம்முடைய பேரறிஞர் அண்ணாவால் துவக்கப்பட்ட இயக்கம் திமுக கழகம். பேரறிஞர் அண்ணாவால் இயக்கப்பட்ட திமுக கழகம் இன்றைக்கு கருணாநிதிய குடும்பத்திலே சிக்கிக் கொண்டு சிந்தனை கொண்டிருக்கின்றது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு மானமுள்ள கட்சிக்காரனாக இருந்தால், ஒரு தன்மானம் உள்ள கட்சிக்காரனாக இருந்தால், சுயமரியாதை உள்ள கட்சிக்காரனாக இருந்தால், பெரியாருடைய கொள்கை ஏற்றவனாக இருந்தால், பேரறிஞர் அண்ணாவுடைய கொள்கையை ஏற்றவனாக இருந்தால் திமுக ஒரு பையன் கூட இருக்க மாட்டான். என்று சொன்னால் சூடு சொரணம் வெக்கம் ஈனம் மானம் எதுவுமே இல்லாதவன் தான் இன்றைக்கு திமுக மந்திரி பதவியை வைத்துக் கொண்டு அழகு பார்த்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். நாங்கள் வைத்தோம் பிஜேபி கூட்டணி, நாங்கள் இல்லை என்று மறக்கவில்லை. அன்றைய சூழ்நிலையிலே பிஜேபி கூட்டணி வைக்கக்கூடிய சூழ்நிலை எங்களுக்கு இருந்தது. அன்றைக்கு நிலைமை எப்படி இருந்தது, அதனால வைத்தோம். அதாவது கொட்ட கொட்ட குடிவா என்று எதிர்பார்த்தால் அது முட்டாள்தனம். கொட்டு வாங்கியவன் எழுந்து நின்றால் கொட்டியவன் சிறைசாலையும் மண்ணுக்கீழும் போய் சேர்ந்து விடுவான் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது. நாங்களும் எவ்வளவோ அடங்கி போனோம். பிஜேபி கூட்டணி வைத்தோம். ஆனால் கண்ட நாயெல்லாம் கண்ட கசுமானமெல்லாம் குலைக்க ஆரம்பித்தது. இந்த இயக்கம் முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலமாக தமிழகத்தில் ஆட்சி ஆண்டிருக்கின்றது. மிகப்பெரிய இயக்கம். இந்த இயக்கத்தை அசைக்கவோ ஆட்டவோ எடுக்கவோ எந்த கொம்பாதி கொம்பனாலும் முடியாது என்பதை நான் எச்சரிக்கை கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்க அப்பன் கருணாநிதியை நாங்கள் பார்த்து விட்டோம். எல்லோரையும் பார்த்து விட்டுதான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு தலை தூங்கி நின்று கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. சொல்கிறார்கள் பிஜேபியிடம் அண்ணா திமுக இரட்டை வேடம் போட்டுக் கொண்டிருக்கின்ற சொன்னார்கள். நாங்கள் இரட்டை வேடம் போடவில்லை. நாங்கள் கள்ளத்தனமாக உறவு வைத்துக் கொள்ளவில்லை. நாங்கள் கள்ளத்தனமாக நாங்கள் பதவியை சுமைக்கவில்லை. நாங்கள் நேரம் வருகின்ற போது பிஜேபியும் எதிர்த்தோம். பிஜேபியுடைய கொள்கையை பிடிக்காமல் நாங்கள் இன்றைக்கு வெளியே வந்திருக்கின்றோம். வெளியே வந்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழர்களை மீட்டெடுப்போம் என்று நம்முடைய அருமையின் எடப்பாடி அவர்கள் சூழ்நிலைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலைமையிலே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு உங்கள் கரங்களை வலுப்படுத்த வேண்டும். எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், நாட்டு மக்களுக்காக இந்த இயக்கம் உருவான கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நிறுவன தலைவர், நம்மளுடைய இதய தெய்வம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை எந்த கொம்பாதி கொம்பனாலும் அசைத்து கூட பார்க்க முடியாது என்பதை நான் சிந்தித்து பார்க்கின்றேன்.
அதே போல புரட்சி தலைவர் மறைந்ததுக்கு பின்னாலே இந்த இயக்கத்தை காத்து நின்று ஐம்பது லட்சம் உறுப்பினராக இருந்தது ஒன்னரை கோடி தொண்டனை இந்த இயக்கத்திலே சேர்த்து மிகப்பெரிய ஆலமரமாக தனித்து நிறுத்திய ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அம்மாவுடைய வரலாறு, அம்மாவுடைய ஏற்றங்களை, அம்மாவுடைய கொள்கைகளை, அம்மாவுடைய எண்ணங்களை சொல்லிக் கொண்டு போனால் காலங்கள் நேரங்கள் பற்றாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எந்த கூட்டணியும் தெய்வம் எங்களுக்கு தேவையில்லை. ஆனால் மறைந்த புரட்சி தலைவர் சொன்னார்கள், மக்களால் நான், மக்களுக்காகவே நான், செய்வீர்களா செய்வீர்களா என்று கேட்டு செய்ய வச்ச தலைவி ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். அன்றைக்கு மோடி தமிழ்நாட்டில் வருகின்றார். மோடியா லேடியா என்று கேட்கின்ற போது இங்கே மோடிக்கும் வேலை கிடையாது, டாடிக்கும் வேலை கிடையாது, இந்த லேடி புரட்சி தலைவி எனக்கு தான் வேலை இருப்பது என்று சொன்ன ஒரே தலைவி புரட்சி தலைவி அம்மா என்பது கேட்டுக்கொள்கிறேன். ஸ்டாலினுக்கு தைரியம் இருக்குதா? தெம்பு இருக்குதா? திறமை இருக்குதா? துணிவு இருக்குதா? வெக்கம், சூடு, சொரணம், ஈனம், மானம் எதுவுமே உனக்கு இல்லை. அப்படி இருக்கையா என்று சொன்னால் அத்தனை கட்சியும் தூக்கி எறிந்து விட்டு வா அண்ணா திமுக தனித்து நின்று கோடிட்டு பார். அண்ணா திமுக தனித்து நிற்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். உன்னால முடியுமா? உன்னால முடியுமா? தெம்பில்லாதவன் தானி இல்லாதவளாம் ஒரு கட்சியை வச்சு நடத்தி கொண்டிருக்கின்றான். அண்ணா திமுகவை பார்த்து பயன்படுத்திக் கொண்டிருக்கின்றான். இன்றைக்கு ஆடு நனைந்து என்று ஓனா அழுவதைப் போல இன்றைக்கு திமுக காரன் அண்ணா திமுக பார்த்து கேலி செய்து கொண்டிருக்கின்றான். காலங்கள் உண்டு நண்பர்களே, திமுக நண்பர்களே, பொறுத்திருந்து பாருங்கள். பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு, பொறுத்ததுக்கும் ஒரு எல்லை உண்டு. பொறுத்தவன் பொங்கி எழுந்தால் திமுக மண்ணோடு மண் அழிந்து விடும் என்பதை மறந்துவிடக் கூடாது என்பதை நண்பர்களே. இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எத்தனை திட்டங்களை கொண்டு வந்தார்? ஏன் அந்த திட்டங்களை எடுத்து வைத்தார்? இன்றைக்கு திராவிட பாரம்பரியம் என்று சொல்கிறார்கள். நான் கேட்கின்றேன், பேரறிஞர் அண்ணா வளர்த்தது திராவிட பாரம்பரியம், கருணாநிதியும் வளர்த்தது திராவிட பாரம்பரியம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வளர்த்தது திராவிட பாரம்பரியம், புரட்சி தலைவி அம்மா வளர்த்தது திராவிட பரம்பரை. ஆனால் திராவிட பாரம்பரியத்தை, சமத்துவத்தை எங்க கொண்டு போய் சேர்த்தார்கள் என்று சொன்னால், புரட்சி தலைவர் சத்துணவு தந்து சரித்திரம் படைத்த சரித்திர நாயகன் புரட்சி தலைவர் பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு அந்த ஜாதி மதம் என்று பார்க்காமல் அத்தனை பள்ளிகளையும் அத்தனை மாணவர்களும் ஒரே இடத்தில் உட்கார வைத்து சமபந்தியாக இன்றைக்கு சத்துணவு தந்தாரே, அங்கே திராவிடம் இருக்கின்றது. அதே போல புரட்சி தலைவி அம்மா அவர்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாலே ஆலயங்களிலே சாமி கும்பிட போகிற இடத்திலே அங்கே ஆலயங்களிலே மத்தியானம் சாப்பாடு போட்டார்களே, அங்கே திராவிடம் இருக்கின்றது. அங்கு ஏன் திராவிடம் இருக்கிறது சொன்னால், அந்த இடத்திலையும் அத்தனை கட்சிக்காரர்களும் அத்தனை ஜாதிக்காரர்களும் அத்தனை பேரும் ஒரே இடத்தில் உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய இடம் ஆலயங்கள். அந்த ஆலயத்தில் திராவிட பாரம்பரியம் இருக்கின்றது. அப்படி இன்றைக்கு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அம்மா உணவு திட்டம் என்று ஆரம்பித்தார்கள். அந்த உணவு திட்டம் இன்றைக்கு காணாமல் போய் கொண்டிருக்கின்றது. அந்த உணவு திட்டம் எங்கே நடக்கிறது என்று தெரியாமல் போய் கொண்டிருக்கின்றது. அந்த உணவு திட்டத்திலே திராவிடத்தை கொண்டு வந்தவர் புரட்சி தலைவி அம்மா அவர்கள். திராவிடத்தை தாங்கி பிடித்தவர் பெருமிச்சு புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் புரட்சி தலைவர் அம்மா என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது நண்பர்களே. இன்றைக்கு ஏற்றத்தாழ்வு இல்லாமல், ஜாதி மதம் இல்லாமல், ஜாதிகள் இல்லாமல் ஒரே கட்சி என்று சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று வணங்கக்கூடிய ஒரே இயக்கம் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இஸ்லாமிய நண்பர்கள் எங்களுக்கு தேவை, கிறிஸ்துவ நண்பர்கள் எங்களுக்கு தேவை, இந்து நண்பர்கள் எங்களுக்கு தேவை. ஆகினாலே மூன்றையும் நாங்கள் சுமந்து கொண்டு இன்றைக்கு பாதுகாவலாக இருக்கின்ற ஒரே தலைவர் நம்மளுடைய அண்ணன் எடப்பாடியார் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இப்படி காலங்களை நம்ம பேசிக்கொண்டு போனால் நேரங்கள் பற்றாத காரணத்தினாலே என் உரையை சிறையாக முடித்துக் கொள்ள ஆசைப்படுகின்றேன். இரண்டு ஒரு கருத்தை மட்டும் உங்கள் முன்னால் எடுத்துரைக்க விரும்புகின்றேன். அதனாலே வருகின்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். இந்த தேர்தலிலே நம்மளுடைய அண்ணன் எடப்பாடி அவர்கள் இந்த தென் சென்னை வடக்கு தென் சென்னை மாவட்டம் அனைத்து இந்திய அண்ணா திமுக ஜெயித்தது என்று சொன்னால் தமிழ்நாட்டில் இருக்கின்ற நாற்பது பாண்டிச்சேரி சேர்த்து நாற்பதும் அண்ணா திமுக ஜெயித்து விட்டது என்று கருத்து. அந்த அளவுக்கு நாம் அனைவரும் உழைக்க வேண்டும், அனைவரும் பாடுபட வேண்டும், நம்ம தமிழ்நாட்டை காப்பாற்ற வேண்டும், தமிழ் மக்களை காப்பாற்ற வேண்டும், தமிழ் உணர்வை காப்பாற்ற வேண்டும், தமிழ் படிக்கின்ற பிள்ளைகளை காப்பாற்ற வேண்டும். பொய்யான வாக்குகளை சொல்லி கொள்ளைப்புறமாக ஆட்சிக்கு வந்த திமுகவையும் அகற்றப்பட வேண்டும். ஜாதி மதம் பிரித்து வேடிக்கை பார்க்கின்ற பிஜேபியும் அகற்றப்பட வேண்டும். டெல்லியிலே சுட்டு காட்டுகின்ற நம்மளுடைய புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார் யாரை சுத்தி காமிக்காரோ அவர்தான் நாடா அங்கே நாடாளுமன்றத்தில் பிரைம் மினிஸ்டராக வரக்கூடிய அளவுக்கு நம்முடைய அண்ணன் எடப்பாடி கரங்களை வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள், வலுப்படுத்துங்கள் என்று கூறி வாய்ப்பினை தந்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.